எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு, அதனால நானே கூப்பிட்டுருவா. Let's welcome Monisha.
விளங்கும்டா.
Monisha, Monisha.
கால மாடல் மாதிரி வந்தியம்மா.
மோனிஷா வருவா பாரு.
எனக்கா?
எனக்கு வரும்.
உங்களுக்கா?
சிவாங்கி, நீ எது சொல்ற? ஏ TSR நான் பிடிக்கல, ஏதாவது பண்ணணும்.
இல்ல இல்ல இல்ல,
கண்டிப்பா உன் நல்ல மனசுக்கு TSR அண்ணா தான் வருவாரு, நீ கவலைப்படாத.
ஓம் டீம் டா, ஓம் டீம் டா. அது ஏய் நான் விளையாடல, இத எடுத்துக்கோ.
ஏய் விளையாடாதடி. ஏய் அர்ஜிச்சி, நீ என்ன சொல்ற?
சரி, அதே ஒரு ஃபர்ஸ்ட்
ஏய் தப்பிக்க மாக்க.
ஓடு.
அச்சே அடி.
ஐயோ ஐயோ, ஓடுங்கடா ஓடுங்கடா.
தயவு செய்து ரெண்டு மட்டும் எடுக்கல.
நம்பர் என்ன?
நம்பர் ஏழு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏ கடவுள் கிட்ட கூப்பிடுங்க, preetha வந்துடுறீ. என்னால முடியாது.
God is dead.
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா.
குதிப்பா பாருங்க அவளை பார்த்த உடனே.
I am very sorry.
ஓ கர்த்தரே.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
நல்ல வேளை செதறி இருப்பேன். எந்த சாமி புண்ணியமோ.
ஐயா ஒரே செகண்ட், ஆடுக்கு வந்துட்டு சம்பிரதாயம் எல்லாம் இருக்கு, அது பண்ணிட்டு
குடு குடு குடு. ஒரு குட்டி ஆடு, ஒரு இலை ஆடு ஒண்ணு இருக்கு சார்.
ஏய் வாயிசா, உனக்கு என்னடா ஃப்ரெண்ட்? இங்க பாருடா, பெஸ்ட் ஃப்ரெண்டுடா. போடா டேய்.
மீனாட்சி
எப்படிடா தப்பிக்க போற?
எனக்கு தெரியும், கண்டிப்பா போச்சு, கண்டிப்பா போச்சு.
நீ என்னடா பாவம் பண்ண?
tourist family, உன் ஃபேமிலி கூட போயிடுறா.
ஏய் மலையூர் நாட்டாம
மவன இன்னைக்கு ஜெயிக்கலனா கூட பரவாயில்லண்ணா, ஒரு டேபிள்ல யாரும் வேலை செய்ய கூடாதுண்ணே.
மொத வாட்டி இந்த சீசன்ல ரெண்டு நண்பர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க.
கிடைச்சல்ல, கூட்டிட்டு போடி. கலக்குவோம்.
பழத்தை மட்டும் டேபிள் ஓடாத மனுஷா, அதுவும் வேலை.
வெளிய விட மாட்டேன்டா.
பொறாமையில இது பண்ணாத.
ஒரே சமயத்துல வாங்க, ஒரு பாக்ஸ் சூஸ் பண்ணுங்க.
நான் அது நான் இது நான் அங்க போங்க, நான் இத எடுத்துறேன்.
யார் வரக்கூடாது அந்த ரெண்டு பேர்ல உனக்கு?
ரெண்டு பேரும் வரக்கூடாது.
இல்ல TSR அண்ணா கூட போயிருந்தா அவங்க டேபிள் இருந்து எங்கேயும் விடாம அந்த வேலை தந்துட்டே இருக்கும்.
அப்ப besant Nagar Ravi better.
T S R கூட சேர்ந்தா நீயும் அவரும் சாப்பிட்டுனே இருப்பாரு, நீயும் சாப்பிட்டுனே இருக்கலாம்.
அப்ப சேலஞ்சர் ரவுண்ட்ல அங்க தோத்துருவாரு. அப்ப next week elimination round. Yes
அவ்வளவுதான். இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு ஸ்கெட்ச் போட தெரியல, இந்த மாதிரி எனக்கு ஸ்கெட்ச் போட தெரியல.
நெக்ஸ்ட் வீக் எலிமினேஷன் வருமா? அப்ப தூக்கிடலாமா? அவங்க நம்மள தூக்க போறாங்களா?
TSR வெளிய வாங்க. ஐயோ
உங்களுக்கு வந்திருக்கிற நம்பர் ரெண்டு.
இதோட கமலேஷுக்கு எண்டு.
போடா சாமி.
என்னோட வெரி.
மீனாட்சிக்கு வந்திருக்கிற நம்பர் மூணு.
முதல்ல மூணாம் நம்பர் அனுப்புங்க. ஆ ரொட்டேட்.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஆளப்படா.
தலை வலிக்குதுடா. I don't worry, why are you crying?
டேய் டேய் ஆடுறா.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
டேய் எங்கடா போறீங்க?
தொட்டத்தெல்லாம் போல் பறக்குது மம்மட்டி அரை மம்மட்டி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆடுவேன் ஆடுவேன்.
ஆட மாட்டேன்.
ஐயோ மீனாட்சி வாங்க.
வாடுவேன்.
இது வரைக்கும் பத்தாயிரம் டைம் ஆடி இருப்பான். இப்பதான் ஆட முடியாம தவிச்சு நிக்கிறான். இனி எங்கேயாவது ஆடுவேன்.
சத்தியமா ஆட மாட்டேன்.
உங்களை வேண்டாம்னு சொன்னவங்க நீங்க பாத்திருப்பீங்க. அவங்களெல்லாம் நீங்க ஏதாவது கொடுக்கணும் கொடுத்துக்கலாம்.
எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிருங்க, எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிருங்க.
எப்பா டூப் குக்குல இங்க வாங்கல.
ஏய் எல்லாரும் இங்க வாங்க.
உங்களுக்கு யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப யார் யாரு நான் வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஆனா அவங்க எல்லாம் என்கிட்ட மாட்டினாங்க. நான் இந்த இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆனா கூட பரவாயில்ல, ஆனா வச்சு செய்வேன்.
ஹெல்தி க்ரோசர் பெருங்காயம் வழங்கும் top cook dupe cook season two உடன் வழங்குவோர் Anuj tiles,
Fortune refined sunflower oil மற்றும் அமுல்.